வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தொல்காப்பியம் பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழ் மொழியில் நமக்கு கிடைச்ச முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். அதற்கு முன்னாடியே அகத்தியம்ன்ற நூல் இருந்தாலும் அதோடைய கோப்புகள் நமக்கு கிடைக்கல. தொல்காப்பியம் கிடைச்சதுனால நம்மளுடைய முந்தைய காலத்தில் கிடைச்ச முதல் இலக்கண நூலுன்றது தொல்காப்பியம் தான். இது ஒல்கா புகழ் தொல்காப்பியம் என்ற சிறப்பு இருக்குது இதுக்கு. இதோட ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் புத்தகத்தோட பேர் தொல்காப்பியம்ன்றதுனால இதை எழுதியவர் தொல்காப்பியர் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு சிறப்பாயிரத்தை பாடினவர் வந்து பனம்பாரனார். இவர் வந்து தொல்காப்பியர் படித்த அதே பாடசாலையில் தான் படித்த இன்னொரு மாணவர் அப்படின்னு கருதப்படுறாரு. நிலத்தரு திருவெண் நெடியோன்ற அரசரோட அவையில் அதங்கோட்டு ஆசான் என்ற புலவர் முன்னிலையில் தான் இது அரங்க அரங்கேற்றப்பட்டதாக சிறப்பாயிரம் கூறுது. நூல் அமைப்பை பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி பத்து நூற்பாக்கள் இருக்குது. எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்று அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் ஒம்பது இயல்கள் இருக்குது. மொழிக்கும் இலக்கியத்திற்கும் மட்டும் இதில் வந்து இல்லாமல் தமிழ் பேசும் மக்களுடைய வாழ்க்கை முறையையும் இந்த நூலில் வந்து எடுத்து சொல்லுது. உலகியல் வழக்கு, நாடக வழக்கு இந்த ரெண்டுத்தையும் வந்து அடிப்படையாக வச்சு தான் இலக்கியங்கள் வந்து படைக்கப்படுறதா தொல்காப்பியர் கூறுறாரு. எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு ரெண்டு வழக்குகளுக்கும் இலக்கணம் இந்த நூலில் இருக்குது. இந்த கால இலக்கிய வளர்ச்சிக்கும் இந்த இலக்கணம் வந்து இன்னும் உதவிகரமாக இருக்கிற மாதிரி அமைஞ்சது தான் இதோடைய சிறப்பு. மொழியியல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா மொழிக்கு இலக்கணம் கூறுவதோட இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுடைய பரிமாண வளர்ச்சியையும் இலக்கணத்தை அறிவியல் கண்ணோட்டத்தோடு இது வந்து எடுத்து சொல்லுது. அதே சமயத்தில் எழுத்து அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்துக்களோட வகை, எழுத்துக்களோட எண்ணிக்கை, எழுத்தோடு அதாவது அந்த சொல்லுக்குரிய முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள், ஒலிகள் வந்து அது எப்படி பிறக்குது, சொற்களுடைய எழுத்துக்களை வந்து ஏற்கும் மாற்றங்கள், அதாவது புணர்ச்சி வகைகளாக வகைப்படுத்துறது, அப்புறம் நரம்பின் மறை என்று சொல்லக்கூடிய இசை இலக்கணம், தமிழ் மாதங்களுடைய பெயர் என எல்லாத்தையுமே இதில் வந்து விளக்கி சொல்லியிருக்காரு தொல்காப்பியர். சொல் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சொல் வகைகள், தொடர்களில் இலக்கணம், உயர்திணை அக்கிரணையில் இருக்கிற பாகுபாடுகள் எல்லாமே விளக்கப்பட்டிருக்கன. பொருள் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இலக்கியம் வந்து படைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான படைப்பு குறிப்புகள் வந்து இதில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அகம்பொருள், அப்படி புறம், அகம்புறம் அப்படின்ற ரெண்டு இலக்கிய படைப்பு கோட்பாட்டுகளை மையமாக தான் இலக்கியங்கள் எழுதப்படுகின்றன. இதை வந்து அவர் சொல்லியிருக்கிற முறைப்படி எழுதுனா தமிழோட வாழ்க்கை முறையோட சிறப்பை வந்து உயர்த்தி கூறுவதாக அமைஞ்சிருக்கு. அணி இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா அலி அணி இலக்கண நுட்பம், யாப்பு இலக்கணத்தோட கூறுகள், அப்புறம் மனிதனின் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மெய்ப்பாடுகள்னு எல்லாத்தையும் செய்திகளையும் இந்த அதிகாரத்தில் சிறப்பாக மேற்கோள் கொடுத்து விளக்கியிருக்காரு. இப்போ மேற்கோள் நூற்பாக்கள்னு பார்த்தீங்கன்னா முதல் வந்து எழுத்தெனப்படும் அகர முதல நகர இருவாய் முப்பது எண் அப்படின்னு வருது. அதாவது ஆ ஆ ஈன்னு சொல்லக்கூடிய உயிரெழுத்துக்களும் இக்கு இன் இச்சுன்ற மெய் எழுத்துக்களும் சேர்ந்து நமக்கு வந்து முப்பது எழுத்துக்கள் வருது. இந்த முப்பது எழுத்துக்களோட இதை சார்ந்து வர மூன்று எழுத்துக்களும் சேர்ந்து முப்பத்தி மூன்று எழுத்துக்களாக அமையுது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அதாவது தமிழில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு பொருள் இருக்குது. அந்நியா அதாவது வந்து அர்த்தமே இல்லாத சொற்களே தமிழில் இல்லை அப்படின்றது தான் இதில் உடைய பொருள். மக்கள் நுதலிய அகன் ஐந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொல பெறார். அதாவது அகத்திணையில் அஞ்சு வகைகள் இருக்குது. அது என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதல், நெய்தம், பாலை. இதில் இருக்க மக்களுடைய உணர்வுகளான காதல், பிரிவு அந்த மாதிரி நிறைய ஒழுக்கங்களை பாடும்போது நம்ம பொதுவாக தான் பாடணும். குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து அவர் பேரை சொல்லி பாடினா அப்படி வந்து பாடப்படுற பாடல் வந்து அகத்திணையாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது புறத்திணை ஆகிடும். அதனால் அகத்திணையில் அமையும் போது அது வந்து பொதுவாக தான் இது மக்களோட உணர்வுகள்னு எடுத்து சொல்கிற மாதிரி தான் அமையணும் அப்படின்ற கருத்தை இதில் சொல்லப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்று அறிவு அதுவே உற்று அறிவது, இரண்டு அறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவு அதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவு அதுவே அதோ அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவு அதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவு அதுவே அவற்றோடு மனனே. அதாவது என்னென்னா உயிரினங்களை அதோடைய அறிவுத்திறன் அளவை பொறுத்து அந்த காலத்திலேயே அவர் ஐந்து வகைகளாகவும் ஆறாவது வகையான மனிதர்களையும் அவர் பிரித்து எழுதியிருக்காரு. ஒவ்வொரு அறிவு நிலையிலும் அதற்கு முந்தைய அறிவோடு கூடுதலாக ஒரு புலன் உறுப்பையோ இல்லை ஒரு உறுப்பையோ சேர்த்து கொள்வதாக கூறப்படுது. இப்போ ஓர் அறிவுனா வெறும் தொட்டு உணரும் திறன், அதுக்கு வந்து எது எடுத்துக்காட்டாக புல், மரம் அந்த மாதிரி ஓர் அறிவு உயிரினங்களை எடுத்துக்கணும். ஈரறிவுனா தொட்டு உணர்வதோடு சுவைக்கும் திறனும் கொண்டிருக்கு. அதாவது நண்டு, சிப்பி அந்த மாதிரி ஈரறிவு உயிரினங்கள். மூன்று அறிவுனா தொடுதல், சுவைத்தல், நுகர்தல் இந்த மூணு திறனும் இருக்கக்கூடிய எறும்பு, சிதல் இதெல்லாம் வந்து மூன்று அறிவு உயிரினங்கள். நான்கு அறிவுனா தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், பார்த்தல் ஆகிய நான்கு திறன்களையும் கொண்டவை. இந்த விலங்குகள்லாம் வந்து நான்கு அறிவு உயிரினங்கள். ஐந்து அறிவுனா தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், பார்த்தல், கேட்டல் இந்த ஐந்து அறிவு. இந்த பறவைகள் போன்ற ஐந்து அறிவு உயிரினங்கள். ஆறு அறிவுனா இந்த ஐந்து அறிவுகளோடு சேர்ந்து சிந்திக்கும் மற்றும் பகுத்தறியும் திறனை கொண்டது தான் மனிதர்கள். அதனால் மனிதர்கள் ஆறு அறிவு கொண்டவர்கள் அப்படின்னு அத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அவர் அழகாக பகுத்தறிந்து எழுந்திருக்காரு. உங்களுக்கு அதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.